வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அர்ச்சுனா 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 இதை சுற்றித்தான் வீடியோ போய்கொண்டிருக்கின்றது. தமிழீழமும் போய்கொண்டிருக்கின்றது. அதிலே குறிப்பாக வடமாகாணம் இன்றைக்கு அர்ச்சுனா என்ற பெயர் சொல்லிக்கொண்டே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு பல சம்பவங்களை நாங்கள் இந்த வீடியோவிலே பார்க்க போகின்றோம். அங்கே இந்த வைத்தியசாலையிலே வேலை செய்கின்ற நிரந்தரமாக்கப்படாத வேலை கொடுக்கப்படாத ஊழியர்களுக்காக போராடுகின்ற வைத்தியர் அர்ச்சுனா, எங்களுடைய எம்பி வைத்தியர் அர்ச்சுனா இன்றைக்கு அவர்களை சுகாதார அமைச்சுக்கு அழைத்து சென்று பேசியிருக்கின்றார். யாரும் செய்யாத ஒரு வேலையை எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சத்தியமூர்த்தி டாக்டர் சத்தியமூர்த்திக்கும் அவருக்கும் இடையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சத்தியமூர்த்தி செய்கின்ற அநியாயங்கள் கொஞ்சம் நெஞ்சமாக தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் தன்னுடைய ஊழல்களை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியிலும் செய்த ஊழல்களை மறைப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற சத்தியமூர்த்தி நிச்சயமாக அர்ச்சுனாவிடம் மாட்டுவார் என்பதுதான் உண்மையான உண்மை. அது மட்டுமல்லாமல் அங்கே இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்திலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கள்ளர்கள் பிடிபட்டது போல் அர்ச்சுனாவிற்கு எதிராக பேசியவர்கள் தான் அங்கே கூட இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களின் களவு வெளியில் வந்துவிடும் என்று அவர்கள் அஞ்சத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஓரளவிற்கு அர்ச்சுனா சரிந்த செல்வாக்கை நிமித்தி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அவர் செய்கின்ற ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் மக்களை நோக்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றபடியால் சரிந்த செல்வாக்கு இன்றைக்கு திரும்பி வந்திருக்கின்றது என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அது ஒரு பக்கம் இருக்க, எங்களுடைய ஜனாதிபதி இந்தியா சென்று இந்தியா சொன்னதற்கெல்லாம் ஆம் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது திரும்பவுமாக சீனா இவரை அழைத்திருக்கின்றது தை மாசத்திலே. ஸோ இங்கே ஒரு சிக்கல் உருவாகி இருக்கின்றது. என்னென்று சொன்னால் உடனடியாக சீனா எதற்கு அழைத்திருக்கின்றது? நார்மலாக ஜனாதிபதிமார் இந்தியாவுக்கோ சீனாக்கோ போய் வந்தால் இடைவெளி விட்டுத்தான் இன்னொரு நாட்டுக்கு போவார்கள். இந்தியாவும் சீனாவும் இங்கே பெரிய தலையீடாக இலங்கையில் இருக்கின்றபடியினால் என்ன சிக்கலை கொண்டு வந்துவிடப் போகிறது என்று தெரியாத ஒரு நிலையில் இருக்கின்றோம். இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த கால ஜனாதிபதிகள் இந்தியாவிடம் சொல்லுவது ஒன்று, ஆனால் அதை வந்து சரியாக செய்வதில்லை. அதைத்தான் இந்த ஜனாதிபதி செய்ய போகிறாரோ என்று ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கின்றது. அதற்கிடையிலே அவர் போய் இந்த மகாதேரர்களை, அதாவது கண்டியில் தலதா மாளிகையிலே இருக்கின்ற பௌத்த பீடாதிபத்தை சந்தித்திருப்பது மிகவும் சந்தேகத்தை கிளப்புகின்றது. ஏனென்று சொன்னால் இவரும் சாதாரண இருந்த ஜனாதிபதிகள் போல் இலங்கையில் இயங்கப் போகின்றாரோ, பௌத்த பீடாதிபதிகளின் சொல்லை கேட்டு நடக்கப் போகின்றாரோ என்ற ஒரு சந்தேகத்தையும் கிளப்பியிருக்கின்றது. அரிசி விலை தலையை தொட்டுள்ளது. தேங்காய் எல்லாம் வந்த அரிசி கூட இன்றைக்கு காணாது என்ற நிலை உருவாகியுள்ளது. இவர்கள் படித்தவர்களாக இருக்கின்றார்கள், ஆனால் மேனேஜ்மெண்ட் தெரிந்தவர்களாக இருக்கிறார்களோ இருக்கவில்லை என்பது ஒரு சந்தேகத்தையும் உருவாக்குகின்றது. மொத்தத்தில் இவை எல்லாத்தையும் வைத்து பார்த்தால் இந்த ஆட்சி தங்குமா என்ற ஒரு கேள்விக்குறியும் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே அவர்கள் நீண்ட நாட்களுக்கு இந்த ஆட்சியை கொண்டு செல்வார்கள் என்று தான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இவர்கள் ஒரு பெரிய போராட்ட வீரர்களும் அல்ல, போராளிகளும் அல்ல. இவர்கள் ஒரு சாதாரண ஒரு இயக்கத்தை தொடங்கி அங்கே கொஞ்ச காலம் போராடி அங்கே அவருடைய தலைவர் இறந்திருக்கின்றார். அதற்கப்புறமாக சிங்கள மக்களை நிறைய கொலை செய்து அதன் பின்பாக அரசியல் கட்சி ஆகி வந்தவர்கள்தான். ஒரு விடுதலை புலிகளைப் போன்று ஒரு பெரிய போராட்ட இயக்கத்தை நடத்தியவர்கள் அல்ல. ஆனாலும் அவர்களுடைய திறமையினால் இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் இலங்கையில் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி கடந்த காலங்களிலும் மக்களால் பல பேருக்கு கொடுக்கப்பட்டது. அதை தூசமாக பயன்படுத்தியவர்களை தூக்கி எறியப்பட்டார்கள். அப்போ அதேபோல் அனுரவின் ஆட்சியும் மக்களால் இன்று பார்க்கப்படுகின்றது. அதை மக்களுக்கு தும்சமாக பயன்படுத்தினால் மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பது நிச்சயமாக உண்மையான உண்மையாக நாங்கள் வாழும் காலங்களிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே மக்கள் என்ன செய்வார்கள் என்பது அரசியல்வாதிகள் தெரிந்திருக்க வேண்டும். வடக்கு மாகாணத்திலே கிங்காக வளர்ந்து வருகின்ற அர்ச்சுனாவை நான் இந்த வீடியோவின் மூலமாக பாராட்டுகிறேன். அவர் செய்த அந்த சுகாதார அமைச்சுக்கு அந்த பிள்ளைகளை, அந்த வேலை செய்கிறவர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்காக பேசியதை நான் மனமாற நன்றி கூறுகிறேன் அர்ச்சுனா அவர்களுக்கு. நன்றி, வணக்கம்.